சனினா என்ன அப்படிங்கிறது வந்து முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சனி கிரகத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் என்ன? சந்திரன் இருக்கக்கூடிய ராசி, நம்மளுடைய ராசி இருக்கு, அந்த ராசிக்கு 12வது இடத்துல சனி வரும்போது முதல்ல வர்றது மங்கு சனி, ரெண்டாவது வர்றது பொங்கு சனி, மூணாவது வர்றது குங்கு சனி, குறைவுபடுதல், நான்காவது வரக்கூடிய ஏழரை நாடு சனி மாரக சனி, மரணத்தை தருகின்ற சனி. எல்லாமே வந்து எப்படின்னா நிதானமாக இருக்கும், ஃபாஸ்டெல்லாம் இருக்காது. சனி கொடுத்தால் யாராலையும் அதை எடுக்கவே முடியாது. ஆக இந்த சனி அப்படிங்கிற ஏழரை நாட்டு நுழையும் போது நாம் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக மனசுக்குள்ள வச்சுக்கிறணும். Aalayam Selveer டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். நான் ஜெயன் ராஜாராமன், பேராசிரியர், ஜோதிடவியல். இன்றைய தலைப்பு வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஏழரை நாட்டு சனி, அதே மாதிரி சனி கிரகத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் என்ன, பின்னடைவு என்ன, பிரச்சனை என்ன, அனுபவம் என்ன, ஆற்றல் என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். சனினா என்ன அப்படிங்கிறது வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சூரியனிலிருந்து வெகு தூரத்தில் இருந்து சூரியனை சுற்றி வருகிறார். மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள சுற்றி முடிச்சிருவாங்க 12 ராசியை. சனி ஒருவர் மட்டும் 30 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார். ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருஷம். இந்த ஏழரை நாட்டு சனின்னு சொல்றது சந்திரன் இருக்கக்கூடிய ராசி, நம்மளுடைய ராசி இருக்கு, அந்த ராசிக்கு 12வது இடத்துல சனி வரும்போது, அந்த ராசியில சனி நகரும்போது, அந்த ராசிக்கு அடுத்த ராசியில சனி நகரும்போது, ஆக ஒன்னொன்னும் 2.5 வருஷம் 3 ராசிகளில் சனி டிராவல் பண்ணும்போது இந்த ஏழரை நாட்டு சனி காலம் என்று சொல்லப்படுது. இந்த ஏழரை நாட்டு சனி அப்படிங்கிறது வந்து எல்லாரும் பயப்படக்கூடியதாக இருக்குது. எல்லா வயசுல இருக்கவங்களும், சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு அறியாமை, ஒவ்வொரு விஷயமா அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு வரணும். இது படிப்பினால் வரக்கூடிய நாலேஜ் இல்லை. சனி கொடுக்கறது பூராமே அனுபவத்தினால் வரக்கூடிய ஞானம், அறிவு. நல்ல ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு முன்னால் வந்து லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறது. அது எல்லாம் சனியினால் பாதிக்கப்பட்ட அல்லது அனுபவப்பட்ட, சனியின் மூலமாக அந்த நிதானத்தின் மூலமாக வெற்றியடைந்த பலர் எழுதி வைத்ததைத்தான் அவர்களுடைய வாழ்க்கையை அறிவாளி யாராவது பார்த்து அதை எழுதி வைப்பான். இது அதெல்லாம் நடந்துச்சு உங்கள் லைஃப்பில். அவங்களுடைய அனுபவம் தான் நாம் வந்து புத்தகத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து படித்துக் கொள்வது தான் அறிவு. ஸோ அனுபவம் தான் அடிப்படை, சனி தான் அடிப்படை. ஏன் சனியோட இதெல்லாம் பாதிப்பு நமக்கு தெரியுதுன்னா, நம்ம எதையுமே அனுபவப்படுறதில்லை, எதையுமே கிரமமாக கிராஜுவலாக கற்றுக்கிறது இல்லை, நமக்கு சொல்லிக் கொடுக்கறது இல்லை, இல்லாட்டி யாருக்கும் சொல்லிக் கொடுக்க தெரியலை. இந்த குழந்தை ஒருத்தருக்கு ஒரு பையன் பிறந்திருக்கா, இல்லாட்டி ஒரு பொண்ணு பிறந்திருக்கா, எந்தெந்த வயசுல என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலையும் எப்படி அவங்க அனுபவப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் பேணி பாதுகாத்து வளர்க்குறதில்ல. அந்த காலத்துலலாம் சனி ரொம்ப பாதிச்சது, இப்போ எல்லாம் ரொம்ப பாதிக்கலை, அப்படியெல்லாம் இல்லை. இக்னரன்ஸ் எல்லா காலத்துலையும் இருக்கும், இக்னரன்ஸே எல்லா காலத்துலையும் இருக்கும். ஆக அனுபவப்பட அனுபவப்பட அந்த அறியாமை நம்மை விட்டு விலகிவிடும்.
சனியினுடைய கான்செப்டே எப்படி அப்படின்னம்னா அனுபவம், அடிப்படை குணம் பயம். அந்த பயம் எப்போது நீங்கும்? அனுபவத்தின் மூலமாக நீங்கும். எப்போது வெற்றி கிடைக்கும்? கடின உழைப்பிற்கு பிறகு வெற்றி கிடைக்கும். எல்லாத்துலையும் ஒரு நிதானம் இருக்கும். ஒரு ராசியை கடப்பதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்றதுனால சனி தரக்கூடிய பாடங்கள், படிப்பினைகள், வழிகாட்டுதல்கள், அது தரக்கூடிய அறிவு எல்லாமே வந்து எப்படின்னா நிதானமாக இருக்கும். ஃபாஸ்டெல்லாம் இருக்காது. சனிக்கு அந்த உடனே வேகமாக செயல்படுகின்ற அந்த மாதிரியெல்லாம் வந்து சனியினுடைய கான்செப்ட்லேயே இல்லை. ஒரு விஷயம் முழுமையாக புரிந்து அனுபவப்பட்டு விட்டால் அதற்கப்புறம் டெய்லி ரொட்டீனில் சனியை யாரும் பீட் பண்ணிக்கிற முடியாது. ஏனென்றால் அத்தனை அனுபவத்தை பேஸாக வச்சு தான் அவர் ஜெயிக்க வைப்பார். சனி கொடுத்தால் யாராலையும் அதை எடுக்கவே முடியாது. சனியினால் கொடுக்கப்பட்ட செல்வம் எளிதில் அழியாது. சனி அவ்வளவு விஷயங்களுக்கு பிறகுதான் ஒரு செல்வத்தையோ அறிவையோ அனுபவத்தையோ மிகப்பெரிய புகழையோ அதிகாரத்தையோ தருவார். அந்த அனுபவத்திலே கற்றுக்கொண்டது யாரெல்லாம் அனுபவத்திலே பாடம் படித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் சனி திசையில் மகோன்னதமான ஒரு புகழும் அதிகாரமும் செல்வமும் செல்வாக்கும் இருக்கும். இப்போ இந்த ஏழரை நாட்டு சனி இதில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு இப்படி இருக்கும், செகண்ட் ரவுண்டு இப்படி இருக்கும், தேர்ட் ரவுண்டு இப்படி இருக்கும், ஃபோர்த் ரவுண்டு இப்படி இருக்கும். முதல்ல வர்றது மங்கு சனி, ரெண்டாவது வர்றது பொங்கு சனி, மூணாவது வர்றது குங்கு சனி, குறைவுபடுதல், நான்காவது வரக்கூடிய ஏழரை நாட்டு சனி மாரக சனி, மரணத்தை தருகின்ற சனி. இப்போ எல்லா ஸ்டேஜிலும் இயல்பாக என்னென்ன ஏற்படணுமோ அதை அனுபவ ரீதியாக தரக்கூடியவர் வந்து சனி. இப்போ சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு வந்து அவர் பிறந்த உடனே ஒரு 2.5 வருஷத்துலேயே 5 வருஷத்துக்குள்ளேயே சனி வந்துடுதுன்னு வச்சுக்கிறோம் ஒரு. அப்போ திரும்ப வர்றதுக்கு 35வது வயசில் ஒரு 5 வருஷத்தில் ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குது. திரும்ப வரும்போது எப்படி 35வது வயசில் ஏழரை நாட்டு சனி நடக்கும். அப்போது இந்த 35 வயசுக்குள்ள முதல் சனி மங்கு சனி வந்து சரி, முதல்ல 5 வயசில் ஆரம்பித்தது ஏழரை நாட்டு சனின்னா அது 7 5 12 13 வயசுக்குள்ளே முடிஞ்சிடும். 13 வயசுக்குள்ளே முடிஞ்சிட்டா 30 வருஷம் கூட்டிக்கோங்க. 43 வயசுக்குள்ளே ரெண்டாவது பொங்கு சனி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 73 வயசுக்குள்ள 40 30 70 73 வயசுக்குள்ள இந்த குங்கு சனி குறைவுபடுதல் அது முடிஞ்சிடும். அந்த 73லேருந்து 103 வயசு வரைக்கும், ஏன்னா 120 வயசு ஒரு மனிதனுடைய ஒரு காலம் அப்படின்னு சொல்லி ஜோதிடம் சொல்லுது. 9 நட்சத்திரங்களும் திசை நடத்தக்கூடிய எல்லா திசைகளும் 9 திசைகளும் வந்து முடிஞ்சதுன்னா 120 வருஷம் அதே மனிதனுடைய ஆயுள். அதனால இந்த 103 வயசு வரைக்கும், இப்போ எல்லாம் சொல்லுவாங்க 60லேருந்து 90 வரைக்கும் அதுதான் அப்படி. இந்த 90லேருந்து 120 வரைக்கும் மாரகச்சனி. எல்லோரும் 90 வயசில் இறக்குறாங்க. 60ல் 70ல் 80ல் 90ல் இப்படியெல்லாம் இறக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. பட் ஆனால் பிறந்த உடனே ஒருத்தருக்கு 5 வயசுக்குள்ளே வந்து சனி ஆரம்பிச்சிருச்சுன்னா 5 வயசில் ஒரு சனி ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து 35 வயசு பொங்கு சனி, 35லேருந்து 7.5 வருஷம். அதுக்கப்புறம் 65லேருந்து 7.5 வருஷம் அது குங்கு சனி, குறைவுபடுகின்ற சனி. 95 வயசுலேருந்து பழையபடி வருதுன்னா 7.5 வருஷம் வருதுன்னா அது வந்து மாரகச்சனி, மரணச்சனி. இப்போ இந்த சனி வந்து 3 வருஷம் 3 ராசிகளில் டிராவல் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்பயுமே சந்திரன் அவர் தான் ராசி, நம்ம உடம்பு, நம்மளுடைய மனசு, இதை ரெண்டையும் கண்காணிப்பவர் சந்திரன். இந்த சந்திரனுக்கு 12வது வீட்டில் வந்து சனி வரும்போது அந்த சனி ஆரம்பிக்குது. சனி அப்போ தான் பிடிக்கிறார், சனி அப்போ தான் பிடிக்கிறார். இந்த சனி வந்து 12வது இடத்துக்கு வந்த உடனே 12வது இடம் அயன சயன போக பாக்கியம். எது? சந்திரனுக்கு, நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் அயன ரீஇன்வெஸ்ட்மெண்ட், மூவ்மெண்ட்டுன்னு வச்சுக்கோம், செயல்பாடுன்னு வச்சுக்குவோம். அதே மாதிரி சயன நம்ம நிம்மதி, ரெஸ்ட் எடுக்கிறது, இல்லாட்டி சேமிக்கிறது அப்படி எடுத்துக்கலாம். போக பாக்கிய அப்படின்னா பல்வேறு விதமான விஷயங்களை அனுபவித்து அறிதல் அப்படிங்கிறது இந்த 12ஆம் பாவத்தில் ஏற்படும். இதில் எல்லாம் அவ்வளவு ஈஸியாக கல்வியை கொடுத்துருவாரா? அவ்வளவு ஈஸியாக வந்து ஒன்று பற்றியும் கொடுத்துருவாரா உணர்வை? எல்லாம் எந்த ஏஜில் வேணாலும் வரட்டும். இந்த உழைக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர் பாரம்பரியத்தில் இருக்கும், அதே மாதிரி படிச்சிருப்பாங்க, படித்த அறிவுக்கேற்ற மாதிரி ஒரு வேலை செய்வாங்க, ஏதோ ஒரு வருமானம் வரும். ஒன்றை உண்மையிலும் அறிதல் அப்படிங்கிற அந்த அனுபவ கோர்வையை வந்து நிறைய பேரால் அப்சர்வ் பண்ணவே முடியாது. நான் படிச்சிருக்கேன், எனக்கு ஒரு வேலை இருக்குது, எனக்கு ஒரு வருமானம் இருக்குது, எனக்கு எல்லாரும் மரியாதை இருக்கு இப்படின்ட்டு இருப்பாங்களே ஒழிய, அந்தந்த வயதிற்கு உரிய நல்ல விஷயங்கள், இந்த சமுதாயத்தில் நல்லபடியாக வாழ்வதற்குரிய விஷயங்களெல்லாம் நாம் சரியாக அனுபவப்பட்டிருக்கிறோமா, இவர் அனுபவப்பட்டிருக்கிறாரா அப்படின்னு பக்கத்தில் இருக்க ஒருத்தவங்க கூட சொல்லிக் கொடுக்க முடியாது. இந்த அனுபவம் ஒன்றை மட்டும் யாரும் சொல்லி வராது. இந்த உண்மைன்னு ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையை யாராவது சொல்லிட முடியுமா? அதை அனுபவித்து அறிந்தால் மட்டுமே இந்த உண்மை என்பது புரியும். அடுத்தால் சொல்லி நாம் கேட்டு அந்த விஷயத்தை செயல்படும் போது அதில் உண்மை இருக்கு இல்லைங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? பட் வேறஸ் நாமளே உழைச்சி அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம், அனுபவப்பட்ட அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு பயம் இருக்காது. ஆக இந்த சனி அப்படிங்கிற ஏழரை நாட்சிக்குள்ள நுழையும் போது நாம் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக மனசுக்குள்ள வச்சுக்கிறணும். ஒருவர் அனுபவத்தின் மூலமாகத்தான் உண்மையை அறிய முடியும். உண்மை அறிந்து கொண்டவர்கள் அனுபவத்தை ஆற்றலுக்காக, தன்னை வளர்த்து கொள்வதற்காக பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு பயம் அறவே இருக்காது. அப்போ சனியோட திசையோ ஏழரை நாட்சி எது வந்தாலும் அவங்களுக்கு சூப்பராக தான் இருக்குமே ஒழிய அவங்களுக்கு குறைவாக இருக்காது. அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளை சுற்றி பெரிய அரசியல் தலைவர்கள் யாரும் பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாலாம் இருந்திருக்காங்க, அதையெல்லாம் நம்ம வந்து பார்க்கத்தான் செய்கிறோம். ஆக இந்த அனுபவம் எப்படி இருக்கிறது, வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு சனிக்கு இந்த அனுபவம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.